அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புங்க மீன லக்னத்தினோட பலன்களை பத்தி வந்து பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் ஸ்துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலமரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை
இருந்ததுங்க. அப்போது பன்னெண்டு அப்படின்னு பார்த்துட்டோம்னாலே இது வந்து இரட்டைப்படை ராசி. ஐயா சொன்ன மாதிரி குருவின் தன்மையுள்ள வந்து ஒரு பெண் ராசி அப்படின்னு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து பெண் தனிமை வந்து அதிகமாக வந்து இந்த ராசியில் வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி வந்து இது வந்து ஒரு சோம்பேறியான ரோஸ் ராசி, தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மீனம், கடகம், விருச்சகம் இதெல்லாம் வந்து ஒரு கிரகமே வந்து இருக்கக்கூடாதுங்க. ஒரு கிரகம் நின்று ஆட்சி நடத்துச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அப்போது மீனத்தில் நடந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த காலகட்டங்கள் வந்து இப்போ ஒரு சந்திரன் இருந்து சந்திர திசை நடந்தால் வந்து அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வந்து கொடுக்கும். ஏன்னா இதை வந்து எல்லாம் ஓடுறது, இந்த மூணுமே வந்து ஓடுற ராசி. கடகம் வந்து ஓடுற ராசி, விருச்சிகம் ஓடுற ராசி, மீனம் வந்து ஓடுற, அதாவது தண்ணி ஓடிட்டே இருக்கு, நிற்காம ஒரு இடத்துல வந்து தண்ணி நிற்காது, எல்லாமே வந்து மூவிங் ஆகுறது. அப்போ வந்து நீங்கள் மூவிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுனா மட்டும்தான், இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு போய் தொழில் பண்ணுனா மட்டும்தான் வந்து இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராதுங்க. இல்லை அப்படின்னா அந்த மூவிங் ஆகிறனால வந்து இவங்களுக்கு வந்து இரட்டைத்தன்மையை வந்து கொடுக்கும். இந்த மூணு ராசியுமே பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையுள்ள ராசி. அப்போது ஜென்ரலாகவே அந்த மூன்று ராசியில் ஒரு கிரகம் இருந்து நடத்துச்சு அப்படின்னாலே ஒரு பிரச்சனையை அந்த காலகட்டத்தில் வந்து கொடுக்கும் மெயினாக. ஸோ நீங்கள் அங்கே ஒரு கிரகமே இருக்கக்கூடாது. எல்லா ஜாதகம் எடுத்தீங்கன்னா விருச்சகம், கடகம் அண்டு மீனம் இந்த மூணுலேயும் வந்து கிரகமே வந்து இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும். இப்போ இந்த மீன லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னாலே இது வந்து கடல் ராசி, அதாவது மோட்ச திரிகோணம், மோட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போது இந்த மோட்சம் அப்படின்னா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மோட்சத்துக்கு இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா திதி அப்படின்னு கொடுக்கறத பார்த்தோம்னா இந்த கடகராசி ஆற்றங்கரையில் போய் கொடுப்போம், இல்லை அப்படின்னா வந்து கடலில் போய் கொடுப்போம். ராமேஸ்வரம் கடல் சைடு அப்படி போய் வந்து கொடுப்போம். இந்த ரெண்டு தான் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து கொடுப்போம். இல்லை அப்படின்னா இந்த குளம் குட்டைக்கெல்லாம் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். அதான் வந்து விருச்சிக ராசி வந்து குறிக்குங்க. அப்போது ஆற்று ஆற்றங்கரையை விட கடலில் போய் கொடுக்குற திதி வந்து ஒரு விசேஷம் அப்படிங்கிறனால தான் வந்து ராமேஸ்வரத்தில் போய் திதி கொடுத்தாங்கன்னா அது வந்து விசேஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு மூன்று நட்சத்திரங்கள் வந்து வரும். புரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. அப்போ புரட்டாதிங்கிறது குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரமே வர்றதுனால வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை பன்னெண்டாவது வீடாக வர்றதுனால வந்து ஒரு கஷ்டத்தை தான் வந்து கொடுக்கக்கூடிய காலங்களாக வந்து இருக்குங்க. அதே குருவோட வீட்டில் உத்தரட்டாதி நட்சத்திரம் வரும்போது சனி சனி குரு காம்பினேஷன்ஸ் வரும்போது இவங்களுக்கு வந்து தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணி வருமானம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் வந்து நிறையா வந்து இருக்குது. அடிமை தொழிலாக போகிறத விட பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுக்கு வந்து இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் தடை தாமதங்களை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னா ரேவதி. ரேவதி அப்படின்னு பார்த்துட்டோம்னா இது வந்து பூசம், அதாவது புதனுடைய நட்சத்திரம், புதன் குரு. அப்போது கல்வி சார்ந்து இவங்க வந்து படிக்கிறது வந்து சிறப்பு. காதல் தன்மை வந்து அதிகமாக வந்து இருப்பு இருக்கும். இவங்க வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மென்மையாக வந்து பேசுவாங்க. அதே மாதிரி காதல் உணர்வுகள் எல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ரேவதி அப்படின்னாலே வந்து மீனாட்சி அம்மன் வழிபாடு வந்து மெயினாக பண்ணுறது வந்து சிறப்பு. உத்தரட்டாதி அப்படின்னாலே திருப்பதி அடிக்கடி வந்து போயிட்டு வர்றது வந்து நல்லது. உத்தரட்டாதி குறிக்கிறது திருப்பதி. புனர்பூசம் சாரி புரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னு பார்த்தோம்னாலே இது வந்து குபேரன் குபேரன் வழிபாடு வந்து அடிக்கடி பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இது வந்து குருவோட ராசி அப்படிங்கனால கடல், இப்போ கடல் பக்கத்தில் இருக்கிற முருகர் வழிபாடுகள் வந்து சிறந்தது. அதனால தான் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு வந்து சிறப்புன்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி வந்து ஏன்னா இந்த மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து புதனாக வந்து வரும். அப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் வந்து அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ராசியில் பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், கேது இதெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன். செவ்வாய் இந்த நாலு இருந்துச்சுன்னா நல்ல பலனில் வந்து வந்து கொடுக்கும். ஏன்னா அருளோட அணி அருளோட அணியில் வர லக்னம் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பொருளோட அணி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து சுக்கிரன், புதன், ராகு, சனி இந்த நாலு வந்து அங்கே இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருந்துக்கிறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குருவோட லக்னமாக வந்து வர்றதுனால வந்து நம்ம வியாழக்கிழமைன்னு வழிபாடுகள், வியாழக்கிழமைன்னு திருச்செந்தூர், அதனால தான் வியாழக்கிழமைன்னு வந்து திருச்செந்தூர் வந்து எல்லாத்தையும் வந்து போக சொல்லுவாங்க. இப்போ வியாழக்கிழமை போச்சுன்னா அது வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் என்னுடைய கருத்தாக வந்து பதிவு பண்ணுற வரும். நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி. சார் முடிச்சுக்கலாம் நினை விஜயகுமார் சார் பேசுகிறீங்களா? விஜயகுமார் சார்.
Hello sir, Vijayakumar sir, முடிச்சுக்கலாம்.
இல்லைங்க சார், முடிச்சுக்கலாம் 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 முடிச்சுக்கலாம். ஓகே, நன்றி.
Okay sir. இதுகாறும் அமைதி காத்த அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய தலைப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.